புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. இதனால தமிழகத்தை சேர்ந்த முக்கிய கட்சிகளான திமுக, அதிமுக, பாமக, தேமுதிக, பாஜக போன்ற கட்சிகள் தங்கள் போட்டியிடும் இடங்களை அறிவித்திருக்காங்க, வேட்பாளர்களை அறிவித்திருக்காங்க. இதுல அந்தந்த கட்சிகளை சேர்ந்த 10 முக்கிய புள்ளிகள் இருக்காங்க, 10 முக்கிய வேட்பாளர்கள் இருக்காங்க. அவங்க எந்தெந்த தொகுதியில போட்டியிடுறாங்க, அவங்க வெற்றி பெறுவாங்களா தோல்வி அடைவாங்களா அப்படின்னுட்டு மிக பெரும் கருத்து கணிப்பே வெளியாகி இருக்கின்றது. அப்படி யார் யார் அந்த 10 புள்ளிகள் எந்தெந்த தொகுதியில அவங்க போட்டியிடுறாங்க அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரியும். அதுக்கு முன்னாடி இந்த நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்துல நியாயமான முறையில் நடக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். வீடியோவை முழுமையா பார்த்து இந்த 10 பேர்ல யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்ட்டு நீங்க நினைக்கிறீங்களோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதுல முதல்ல நாம பார்க்க போறது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை பற்றி தான். தமிழ்நாடு பாஜக தலைவர் k annamalai அவர்கள் பார்த்தீங்கன்னா தேர்தலில் போட்டியிடுவது குறித்து கடந்த சில மாதங்களாகவே பேச்சு அடிபட்டு வந்தது. நான் போட்டியிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி முதல்ல சொல்லிட்டு இருந்த அண்ணாமலை அவர்கள் தலைமை அறிவித்தா போட்டியிடுவேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. அண்ணாமலை அவர்கள் கோவையில் போட்டியிட போறார் அப்படின்றத ஒரு சஸ்பென்ஸாவே வைத்திருந்தது பாஜக தலைமை. திமுகவும் அதிமுகவும் அறிவித்த பிறகே அண்ணாமலை அங்கு போட்டியிடுவதாக பாஜக அறிவித்திருந்தது. தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு பிரதமர் narendra modi அவர்கள் மேற்கொண்ட தேர்தல் பிரச்சார கூட்டம் கோவையில தான் நடைபெற்றது. தமிழகத்துல பாஜக இதுவரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட 2 தொகுதிகளில் ஒரு தொகுதி தான் கோவை. கடந்த 1998ஆம் ஆண்டு கோவையில நடந்த குண்டுவெடிப்புகளுக்கு பிறகு தற்போதைய ஜார்க்கண்ட் ஆளுநர் CP Radhakrishnan வெற்றி பெற்றிருந்தார். உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலியும் செலுத்தியிருந்தார் அப்போது என்பது குறிப்பிடத்தக்கது. சட்டமன்ற தேர்தலில் கோவை தெற்கிலிருந்து வானதி சீனிவாசன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற நிலையில கோவை பாஜகவுக்கு முக்கியமான தொகுதியா பார்க்கப்படுது. எனவே அந்த தொகுதியில அண்ணாமலை போட்டியிட்டா வெற்றி வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் பாஜகவுடைய வாக்கு சதவீதம் தமிழகத்துல அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி பாஜக கருதுகின்றதாம். ஆனா தற்போது வெளியாகி இருக்கின்ற கருத்து கணிப்பின்படி அங்கு அண்ணாமலை அவர்கள் நிச்சயம் வெற்றி பெறுவார் அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. அடுத்து இந்த வரிசையில இரண்டாவதா நாம பார்க்க போறது சிங்கை ராமச்சந்திரன்.
கோவையில் அதிமுக சார்பாக போட்டியிடக்கூடிய இவர் முதல் முறை வேட்பாளர். தேர்தல் களத்துக்கு புதிது அப்படின்னாலும் கட்சியின் தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில செயலாளராக மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களால் நியமிக்கப்பட்டவர் தான் இந்த சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள். அதிமுகவின் இளைஞரணி முகங்கள்ல பிரபலமான இவர் கோவை அதிமுக வட்டாரங்கள்ல மிக பெரும் ஒரு கணிசமான அளவுக்கு செல்வாக்கை கொண்டவர். கோவையில அண்ணாமலை அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து I am waiting அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல ஒரு பதிவை சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் வெளியிட்டிருந்தார். அந்த பதிவு மிக பெரும் அளவுல வைரலானது. பாஜகவிலிருந்து களமிறங்கியிருக்கும் அண்ணாமலையை எதிர்த்து போட்டியிட இவர்தான் சரியானவர் அப்படின்ட்டும் அதிமுகவுடைய தலைமை சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமா பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளை விட பாஜக மற்றும் அதிமுகவுக்கு இடையே தான் அங்க போட்டி நிலவுது. அதுலயும் அண்ணாமலை அவர்கள் சிங்கை ராமச்சந்திரனை எதிர்த்து போட்டியிடுகிறாரு. இதுல சிங்கை ராமச்சந்திரன் குறைந்த அளவிலான வாக்கு வித்தியாசத்துல தோற்பார் அப்படின்ற மாதிரியும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அடுத்து இந்த வரிசையில மூன்றாவதா நாம பார்க்க போறது tamilisai soundararajan. tamilisai soundararajan அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும் அப்படின்றதுல பாஜக தலைமை ரொம்பவே குறியாக இருந்திருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் அவங்க வகித்து வந்த தெலுங்கானா மாநில ஆளுநர் பதவியையும் புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநர் பதவியையும் ராஜினாமா செய்ய சொல்லியிருந்தது கட்சி தலைமை. சென்னை அவங்க ஏற்கனவே போட்டியிட்ட நகரம். பாஜக மாநில தலைவராக இருந்தபோது சென்னை நகர மக்களிடம் இளைஞர்களிடம் நெருங்கி பழகி இருக்காங்களாம் tamilisai soundararajan அவர்கள். தடாலடியான அரசியல் பாணி இல்லாதவங்க, சாதி மத ரீதியாக சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பொது வெளியில பகிரங்கமா தெரிவிக்காதவங்க. மருத்துவரான tamilisai soundararajan அவர்கள் நகர்ப்புற மக்களுக்கான சரியான வேட்பாளராக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி பாஜக கருதியதால தென் சென்னை வேட்பாளராக அவங்க அறிவிக்கப்பட்டிருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜனை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த ஜெயவர்தன், திமுகவை சேர்ந்த தமிழச்சி தங்கபாண்டியன், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தமிழ்ச்செல்வி இந்த 3 பேர் போட்டியிடுறாங்க. இதுல tamilisai soundararajan அவர்கள் வெற்றி பெறுவது கடினம் என்றும் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் வெற்றி பெறுவாங்க அப்படின்ற மாதிரியான கருத்து கணிப்புகளும் வெளியாகி இருக்கின்றது. அடுத்து இந்த வரிசையில நான்காவதா நாம பார்க்க போறது விஜய பிரபாகர். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் தான் விஜய பிரபாகர். விருதுநகர் தொகுதியிலிருந்து தேமுதிக சார்பாக போட்டியிடுறாரு. விஜயகாந்த் மறைந்த சில மாதங்கள்லேயே நடைபெறும் தேர்தலில் அவர் பிறந்த ஊரான ராமானுஜபுரம் இருக்கும் விருதுநகர் தொகுதியில தான் இந்த விஜய பிரபாகர் அவர்கள் போட்டியிடுகின்றார். விஜய பிரபாகரன் அவர்களை எதிர்த்து பாஜக சார்பாக ராதிகா சரத்குமார் அவர்களும், இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக மாணிக்கம் தாகூர் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அருள்மொழி தேவன் அவர்களும் போட்டியாளர்களாக களமிறக்கப்பட்டிருக்காங்க. இதுல விஜய பிரபாகரன் அவர்கள் நிச்சயம் வெற்றி பெறுவார் அப்படின்ற மாதிரியான கருத்து கணிப்புகள் வெளியாகி இருக்கின்றது. விஜயகாந்த் அவர்கள் மீது இருக்கின்ற அன்பின் காரணமாக, பாசத்தின் காரணமாக நிச்சயம் விஜய பிரபாகர் அவர்கள் வெற்றி பெறுவார் அப்படின்ற தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. அடுத்து இந்த வரிசையில ஐந்தாவதா நாம பார்க்க போறது ஏசி சண்முகம் அவர்கள். புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏசி சண்முகம் அவர்கள் பாஜக கூட்டணியில் தாமரை சின்னத்துல வேலூரில் போட்டியிடுகின்றார். கடந்த முறை அதிமுக கூட்டணியில் இருந்த அவர் தன்னை எதிர்த்து நின்ற திமுக அமைச்சர் துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்திடம் வெறும் 8000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை கோட்டை விட்டார். அதிமுகவிலிருந்து பாஜக அணிக்கு வந்த அவருக்கு இந்த முறை சீட் வழங்கி தாமரை சின்னத்தில் போட்டியிட வைத்திருப்பது பாஜகவுக்கு வெற்றி தோல்வியை தாண்டி சாதகமாக பார்க்கப்படுகின்றது. கல்வி நிலையங்கள் நடத்தி வரும் ஏசி சண்முகம் அவர்கள் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நெருக்கமானவராக இருக்கின்றார். ஏசி சண்முகம் அவர்களை எதிர்த்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில், அதாவது அதிமுக கட்சியின் சார்பில் பசுபதி என்பவரும், திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவின் சார்பில் கதிர் ஆனந்த் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மகேஷ் ஆனந்த் அவர்களும் எதிர்த்து களமிறக்கப்பட்டிருக்கின்றனர். யார் எதிர்த்து நின்றாலும் இந்த முறை வேலூரில் ஏசி சண்முகம் அவர்கள் வெற்றி பெறுவது 100% உறுதி என்ற கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கின்றது. அடுத்து இந்த வரிசையில ஆறாவதா நாம பார்க்க போறது கனிமொழி அவர்கள். கடந்த முறை தூத்துக்குடியில் போட்டியிட்டு 3.47 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற கனிமொழி அவர்கள் தூத்துக்குடி தொகுதியின் முதல் பெண் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஆவார். கடந்த 5 ஆண்டுகளில் திமுகவின் ஆதரவுடன் தூத்துக்குடிக்கான திட்டங்கள், முதலீடுகள் கொண்டு வரப்பட்டன. சமீபத்தில் வின்பாஸ்ட் மின் வாகன உற்பத்தி ஆலை தூத்துக்குடியில் அமைக்கப்பட்டது. ஏற்கனவே 2 முறை மாநிலங்களவை உறுப்பினரான கனிமொழி அவர்கள் டெல்லி வட்டாரங்கள்ல கணிசமான செல்வாக்கையும் கொண்டவர். கடந்த தேர்தலில் 3.47 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற கனிமொழி அவர்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராகவும் இருக்கின்றார். அவரது தாயாரின் சமூகமும் தூத்துக்குடியில் கனிமொழி வேட்பாளராக நிறுத்தப்படுவதற்கு ஒரு காரணமாக சொல்லப்படுகின்றது. கனிமொழியை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த சிவசாமி வேலுமணி, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ரொவினா ரூத் ஜேன், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த விஜயசீலன் ஆகியோரும் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்காங்க. இதுல நிச்சயம் கனிமொழி அவர்கள் வெற்றி பெறுவார் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இருந்தாலுமே இந்த முறை அதிமுகவை சேர்ந்த சிவசாமி வேலுமணி அவர்கள் கனிமொழிக்கு கடும் போட்டி அளிப்பார் என்ற தகவல்களும் கருத்து கணிப்புகளும் வெளியாகி இருக்கின்றது. அடுத்து இந்த வரிசையில ஏழாவதா நாம பார்க்க போறது நயினார் நாகேந்திரன் அவர்கள். திருநெல்வேலி தொகுதியில் பாஜக சார்பாக போட்டியிடுகிறார் நயினார் நாகேந்திரன் அவர்கள். பாஜகவுக்கு மாநிலத்தில் உள்ள 4 சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒருவர்தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள். 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு வரை அதிமுகவில் இருந்திருந்தாலும் நெல்லை தொகுதியில் பாஜக வேட்பாளராக நின்று வெற்றி பெற முடிந்தது. இதற்கு தொகுதி மக்களிடம் அவர் கொண்டிருந்த தனிப்பட்ட செல்வாக்குதான் மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுகின்றது. திருநெல்வேலி தொகுதியில் நயினார் நாகேந்திரனை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த ஜான்சி ராணி, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சி ராபர்ட் புரூஸ், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சத்யா ஆகியோர் போட்டியாளர்களாக களமிறக்கப்பட்டு இருக்காங்க. யார் எப்படி இருந்தாலும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் திருநெல்வேலியில் வெற்றி பெறுவது உறுதி என்ற கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கின்றது. அடுத்து இந்த வரிசையில எட்டாவதா நாம பார்க்க போறது ஆ ராசா. தனி தொகுதியான நீலகிரியில் ஏற்கனவே 3 முறை வெற்றி பெற்ற ஆ ராசா தற்போது மீண்டும் அதே தொகுதியிலிருந்து போட்டியிடுகிறார். தொகுதியில் நல்ல செல்வாக்கு பெற்ற ஆ ராசாவுக்கு மீண்டும் சீட் வழங்கப்பட்டதில் ஆச்சரியம் இல்லை. ஆனா இதற்கு மற்றொரு காரணம் இருக்கின்றது. பாஜக அந்த தொகுதியில் நேரடியாக போட்டியிடும் என்பதும் அந்த தொகுதியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நிறுத்தப்படுவார் என்பதும் எதிர்பார்க்கப்பட்டதுதான். தனது கோட்டையாக இருக்கக்கூடிய நீலகிரியில் பாஜக வேட்பாளர் ஒருவரை வீழ்த்துவது கடினமானதாக இருக்காது அப்படின்றதுனால அங்கு நன்கு பரிச்சயமான ஆ ராசாவையே மீண்டும் வேட்பாளராக நிறுத்தியிருக்கின்றது திமுக. ஆ ராசாவை எதிர்த்து அதிமுக சார்பில் லோகேஷ் அவர்களும், பாஜக சார்பில் எல் முருகன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெயக்குமார் அவர்களும் போட்டியாளர்களாக களமிறக்கப்பட்டிருக்காங்க. இருந்தாலுமே ஆ ராசா அவர்கள் இந்த தேர்தலில் நிச்சயம் வெற்றி பெறுவார் என்ற கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கின்றது. அடுத்து இந்த வரிசையில ஒன்பதாவதா நாம பார்க்க போறது செல்வ கணபதி அவர்கள். 1991இல் அதிமுக ஆட்சியில் அமைச்சராக இருந்தவர் தான் இந்த செல்வ கணபதி. அதன் பிறகு 1999இல் அதிமுகவின் சார்பாக சேலம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். 2008ஆம் ஆண்டு திமுகவில் இணைந்து மாநிலங்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். கட்சியின் முதல் கட்ட தலைவர்கள் பட்டியலில் இவர் இல்லாத போதும் சேலம் தொகுதியில் நன்கு அறியப்பட்டவர். அவர் மீதிருந்த ஊழல் வழக்குகளில் இருந்து விடுவிக்கப்பட்ட நிலையில் கடந்த முறை வெற்றி பெற்ற SR பார்த்திபனுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு தற்போது செல்வ கணபதி அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். திமுக கட்சியின் சார்பாக TM செல்வ கணபதி அவர்கள் சேலத்தில் வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கின்றார். இவரை எதிர்த்து அதிமுகவின் விக்னேஷ் என்பவரும், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மனோஜ்குமார் என்பவரும், பாமக கட்சியை சேர்ந்த அண்ணாதுரை அவர்களும் எதிர்த்து போட்டியிடுறாங்க. இந்த போட்டியில நிச்சயம் அதிமுகவை சேர்ந்த விக்னேஷ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அண்ணாதுரை அவர்கள் கடும் போட்டி அளிப்பார்கள் என்றும், இருந்தாலும் TM Selva Ganapathi அவர்கள் வெற்றி பெறுவார் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு முடிவுகளும் வெளியாகி இருக்கின்றது. இந்த வரிசையில கடைசியா 10வதா நாம பார்க்க போறது டிடிவி தினகரன் அவர்கள். பாஜக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைந்து 2 தொகுதிகளில் போட்டியிடும் என்று முடிவு செய்யப்பட்டது. தேனி தொகுதியில் 1998 அதிமுக வேட்பாளராக போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார் டிடிவி தினகரன் அவர்கள். அதன் பிறகு மாநிலங்களவை உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த தொகுதியில் சமூக செல்வாக்கையும் பெற்றிருக்கிறார் டிடிவி தினகரன் அவர்கள். டிடிவி தினகரனை எதிர்த்து திமுக கட்சியின் சார்பாக தங்க தமிழ்செல்வனும், அதிமுக கட்சியின் சார்பாக நாராயணசாமி என்பவரும், நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மதன் ஜெயபால் என்பவரும் வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்காங்க. இதுல திமுகவை சேர்ந்த தங்க தமிழ்செல்வனுக்கும் தினகரனுக்கும் இடையே தான் கடும் போட்டி இருக்குமா. யார் வெற்றி பெறுவார்கள் அப்படின்றதே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரியும் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கின்றது. தமிழக நாடாளுமன்ற தேர்தல் 2024 அந்தந்த கட்சிகளை சேர்ந்த பல முக்கிய புள்ளிகள் வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்காங்க. இதுல 10 முக்கிய புள்ளிகளை பற்றி பார்த்தோம். இதுல யார் யாரெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து கணிப்பு முடிவுகளையும் பார்த்தோம். இதுல உங்களுடைய முடிவுகள் என்ன, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த 10 பேர்ல யார் யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.